அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel RM Cookings and Vlogs. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை தான் நான் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வந்தோம். குடும்பத்தோட போயிட்டு அங்கே வந்து காலை சாப்பாடு வந்து சாம்பார் சாதம் கொடுத்தாங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம். மதியான சாப்பாட்டுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு எங்கள் வீட்டில் போன வாரம் ஃபுல்லாக சாம்பார் சாம்பார் சாம்பார்னு சாப்பிட்டு ரொம்ப போன வாரம் இல்லை, பெரும்பாலும் நிறைய சாம்பார் தான் வைப்பாங்க. இந்த கார குழம்பு இந்த காரமெல்லாம் எந்த குழம்பு வைக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா நான்வெஜ் செய்வோம். ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு வந்து காரமாக நல்லா புளிப்பாக காரமாக வேணா குழம்பு வை, காரக்குழம்பு வச்சு கொடு அப்படின்னேன். பட் வீட்டில் வந்து அதெல்லாம் வைக்க தெரியாது, நீங்களே வச்சுக்க அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து நானே இறங்கிட்டேன். சரி என்னடா அது ஒரு காரக்குழம்பு காரமாக செஞ்சு சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இன்னைக்கு செய்வோம் அப்படின்றக்க நானே போயிட்டு கடையில் போயிட்டு கத்திரிக்காய் வாங்கி வந்திருக்கேன், முருங்கைக்காய் வாங்கி வந்திருக்கேன். அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயை வச்சு ஒரு அருமையான ஒரு காரக்குழம்பு, புளிக்குழம்பு மாதிரி இருக்கும், காரக்குழம்பு மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் வந்து உங்களுக்கு செஞ்சு இன்னைக்கு காமிச்சு அசத்த போகிறேன், சாப்பிடவும் போகிறோம். ஃபஸ்ட்டு இதை செய்யறதுக்கு என்ன தேவைன்னா, இது பாருங்க, கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய், அந்த ப்ளூவும் வெள்ளையும் சேர்ந்த கத்திரிக்காய் இருக்கும். இந்த கத்திரிக்காய் எடுத்தால் அந்த டேஸ்ட் வரும். மற்ற கத்திரிக்காய் எடுத்தா அந்த டேஸ்ட் வராதுங்க. அப்படி டேஸ்ட் வரலனாக்கா நான் பொறுப்பு கிடையாது. இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கணும். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்க, நாலாக கட் பண்ணிட்டு, இது பாருங்க, நாலாக கட் பண்ணிட்டு இதை வந்து இந்த மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டு இந்த குழம்பு போடுற மிளகாத்தூளும் உப்பும் போட்டு மீன் வறுக்கிற மாதிரி கொஞ்சம் லெமன் போட்டு பிணைஞ்சிங்க. பிணைஞ்சிட்டு இது பாருங்க, அப்படியே இந்த முருங்கைக்காய் இந்த கத்திரிக்காயை அப்படி பிரிச்சுட்டு இந்த உள்ள அப்படி மசாலா கொஞ்சம் வச்சுட்டு இந்த பாருங்க, அவ்வளோதான். சும்மா இப்படி ஷேக் பண்ணினா நாலா பக்கம் அது வந்து செஞ்சிடும். இப்படி வந்து டஃப் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? இப்படி டஃப் பண்ணிட்டு அப்படியே வச்சுங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவிலையும் இந்த உள்ள அந்த மசாலா வந்து டஃப் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து கிராஸ் கிராஸ் அரிக்கணும். இந்த பாருங்க, இப்படி கிராஸ் அரிஞ்சிக்கிற மாதிரி சின்ன சின்னதாக இந்த பக்கம் ஒரு கிராஸ், இந்த பக்கம் இப்படி ஒரு கிராஸ் அரிக்கணும். அந்த மாதிரி அரிஞ்சிட்டு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் வச்சுங்க. பூண்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதாவது வந்து மொத்தமாக ஒரு 6-7 பல்லு தான் இருக்கணும். அதிகமாக பூண்டு வந்து அதிகமாக போடக்கூடாது இந்த குழம்புக்கு, ஓகேங்களா? வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து அரைச்சி போட போகிறோம், அப்படியே போடக்கூடாது, அரைச்சி தான் போட போகிறோம். கருவேப்பிலை வந்து நிறைய இருக்கணும், ஓகேங்களா? வெந்தயம் கொஞ்சம் வச்சுங்க, அவ்வளோதான். அந்த வீட்டில் இருக்கிற இதெல்லாம் வச்சு இது வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் இந்த மாதிரியான ஒரு குழம்பு நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ போய் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். இது வந்து எண்ணெய் ஆட் பண்ணீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எண்ணெய் ஊத்துறதுக்குன்னு நிறைய வாங்கி கொடுத்தேன். இந்த சூப்பர் மார்க்கெட் போனாக்கா, பாத்திர கடைக்கு போனாக்கா என்னென்னவோ டிசைன் டிசைனா வாங்கி வச்சிருந்தாங்க இந்த எண்ணெய் வந்து கடாயில ஊத்துறதுக்கு. ஆனா கடைசியா பாருங்க, இந்த கல்யாணத்துக்கு போனா வாட்டர் can கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு, இலையில வைப்பாங்கல்ல, அந்த வாட்டர் கேன்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்காங்க. இது வந்து நோட் பண்ணீங்க நீங்க.
கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிங்க. கட் பண்ணு. இல்லை, ஓகே. இப்போ தான் அந்த ஜல்லி கரண்டி கச்சிச்சு. நல்லா பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றணும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வேகணும். முருங்கைக்காய் ஏன் போகிறோம்னாக்கா எப்பவுமே வந்து கத்திரிக்காய்க்கும் முருங்கைக்காய்க்கும் ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கும். சாம்பாரை விட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஒன்றா போட்டு டேஸ்ட்டாக இருக்கும். பட் காரக்குழம்புல கத்திரிக்காயும் முருங்கைக்காய் கம்மியாகும், கத்திரிக்காய் அப்படியே முழு கத்திரிக்காய் அப்படியே உள்ளே இறக்க போகிறோம். இன்னைக்கு வேற லெவலில் வந்து ஒரு காரக்குழம்பு வந்து இது பண்ண பாருங்க.
ம். இரு இரு இரு.
இப்போ ஆனியனு, பூண்டு, கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஆனியன் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகக்கூடாது. பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப வந்து வதக்கக்கூடாது. லேசாக கொஞ்சம் ப்ரௌனிஷான உடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் அரைச்சி தான் போடுவேன்னு சொன்னேன். பட் அரைச்சி கொடுக்க ஆள் இல்லை, அதனால் வந்து அப்படியே போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு பாருங்க. அதே மாதிரி தான் சால்ட்டுக்கும் வந்து நிறைய டப்பா வாங்கி கொடுத்தேன். பட் இப்போ சால்ட் எங்கப்பா?
சால்ட் அது.
பாருங்க, சால்ட்டு வந்து அடுப்பு விட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். சால்ட்டுக்கு வந்து ஹார்லிக்ஸ் டப்பா, இதுக்கு ஒரு டப்பா வாங்கி கொடுத்துருக்குது டிசைனா. ஆனால் ஹார்லிக்ஸ் டப்பா தான் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் எங்க இருக்குதுன்னு தெரியல. இது பாருங்க, கொஞ்சமா சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணி, சால்ட் ஆட் பண்ணிங்க அந்த தக்காளி வதங்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா கிட்ட காமி, அப்படியே நீயும் பார்த்து கற்றுக்கோ. சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த மஞ்சாத்தூள், அந்த சால்ட்டு எல்லாத்தையும் அந்த டப்பாவில் போட்டு அதை காமிக்கிறேன். சரியா? போதும் போதும். ஓகே, தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்கள் கட் பண்ணி வச்ச முருங்காவை ஃபஸ்ட்டு இறக்கிங்க. முருங்காவை ஃபஸ்ட்டு இறக்கிட்டு சும்மா ரெண்டு இது பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா முருங்கை தான் ஃபஸ்ட்டு போடணும். முருங்கை தான் கொஞ்சம் ஸ்ட்ராங், கொஞ்சம் வேகிறது லேட் ஆகும். ஓகேங்களா? அப்படியே கத்திரிக்காய் வந்து என்ன பண்ணுங்க, ஒவ்வொன்றா எடுத்து அழகாக இறக்கிங்க. இறக்கிட்டு கறி துணிக்குதா? கறி துணி ஏன் கறி துணி
ம். இதோ.
பாருங்க, கறி துணி பாருங்க, டவல் தான் கறி துணி. எல்லாம் வந்து எண்ணெயில வந்து வதங்கணும்.
நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிளகாத்தூள் உப்பு வந்து இந்த கத்திரிக்காய் உள்ள டப் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதனால வந்து கடைசியாக கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். பாருங்க, வந்து எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். அது இது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டி வந்து கொத்து கத்திரிக்காய் அப்படின்ட்டு செய்வாங்க. அதான் பேஸு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக, ரொம்ப ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க. இந்த குழம்பு வந்து அடிக்கடி சாப்பிடாதுங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிடுங்க. நான் எண்ணெய் அதிகமாக இருக்கிறதால எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கூடாது. எண்ணெய் கம்மியாக விட்டாலும் அந்த குழம்பு வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இந்த கத்திரிக்காயும் இந்த முருங்கைக்காவும் அப்படியே மிக்ஸ் ஆகி அந்த ஸ்மெல் வந்து வருது பாருங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து பாருங்க, கிட்ட கிட்ட கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. கலர் மாறிடுச்சு பாருங்க. நல்லா கலர் மாறின உடனே என்ன பாருங்க, திரும்ப வந்து அது உள்ள வந்து மசாலா வச்சிருக்கோம். இருந்தாலும் அந்த முருங்கைக்காய்லாம் கொஞ்சம் காரம் குறைக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்களே வந்து அரைச்ச மிளகாத்தூள் பாருங்க. இந்த ஸ்பூனில் 1 அரை அரை தான் போடுறேன். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப கம்மியாக தான் போடுறேன். மிளகா என்ன இருக்குன்றதால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பண்ணிட்டு இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காயில் வந்து சால்ட்டு மசாலா கூட வச்சுருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. பத்தலைனாக்கா நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மீடியமாக போட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். சரிங்களா? ஒரு 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? நல்லா வந்து பாதி பாதி இந்த அந்த கத்திரிக்காய் இல்லையா, அது வந்து மேலே தான் மிதக்கும், உள்ளே போகாது. ஆனால் வெந்துடும். ஓகேங்களா? பாதி கத்திரிக்காயில் பாதி நிற்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்த குழம்புடைய ஒர்த்து போயிடும். ஓகே, இப்போ என்ன பண்ணி தெரியுமா? இதை வச்சுட்டு மேலே போட்டு ஒரு மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இதை பாருங்க, புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து கரைச்சிக்கங்க. கரைச்சி கொஞ்சம் ஊற வச்சு தனியாக வச்சிருங்க. அதை கடைசியாக நம்ம ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, தனியாக வச்சு.
போட போறேன்.
ஓகே, பாருங்க, ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷம் வேக விட்டு அப்படியே இப்படி அழகா தூக்குங்க. அப்படியே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கு பாருங்க. நல்லா நல்லா அழகாக வெந்திருக்கு. கத்திரிக்காய் பாருங்க, அந்த மசாலாலாம் அப்படியே உள்ள அப்படியே குழஞ்சி அந்த குழம்புல மிக்ஸ் ஆகிடுது. ஓகேங்களா? இப்போ வந்து உப்பு மிளகா இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. ஓகே, இப்போ ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சிங்க. அந்த ஓடெல்லாம் இருக்கும், வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த புளி வந்து ஓடெல்லாம் இருக்கும். அதை வந்து நல்லா கரைச்சிக்கங்க. நல்லா கரைச்சிக்கங்க. கரைச்சிட்டு ஓகே, இந்த திப்பியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ புளி தண்ணி வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து புளி தண்ணி, புளியை வந்து ஆட் பண்ணியாச்சு. புளி தண்ணி ஆட் பண்ணால் இந்த குழம்பு கலர் மாறிச்சு பாருங்க. அப்படியே கொஞ்சம் ரெட்டாக கருப்பு கலர் வந்துருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே குழம்பு அப்படியே சாப்பிட்ற, இப்பயே சாப்பிடலாம் மாதிரி இருக்குது.
தண்ணி இதா?
ஓகே, புளி ஊற்றுந்தா கொஞ்சம் குழம்பு தண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 நிமிஷம், ஏன்னா அந்த புளி ஊற்றுறீங்க இல்லையா, அந்த புளி வாசனை, பச்சை புளி வாசனை வரும். அதனால வந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அந்த புளியெல்லாம் போய் காரத்து கூட போய் ஆட் ஆகணும், மிக்ஸ் ஆகணும். ஓகேங்களா? முடிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் ஊற்றி இறக்கிட்டாக்கா ரெடி. நல்லா குழம்பு திக்காயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து கொத்தமல்லி அப்படியே போட்டு இப்போ வந்து கொத்தமல்லியை போட்டு லேசாக, ஏன்னா ரொம்ப கலர்னா அந்த கத்திரிக்காய் வந்து உடஞ்சிரும். இது சாப்பிடும்போது உடைய தான் போகுது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் உடையாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லலாம், கார குழம்புன்னு சொல்லலாம், இப்படி தான் சொல்லிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இப்படி மூடிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்க, கத்திரிக்காய் உடையாமல் இருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காமிக்கிறேன். சாப்பாட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thanks.